எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சகல ராஜவசியம் உண்டாக தினம் இதை நெற்றியில் வைத்தால் போதும். ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், சொல் வசியம், ஜனவசியம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது சகல ராஜவசியம் அப்படின்னாலே நமக்கு பணம் பற்றாக்குறை, வீட்டில் ஐஸ்வர்யம் இல்லாமல் போதல், நமக்கு எது பண்ணாலும் ஒரு நெகட்டிவாகவே முடியறது, ஏன் நம்ம நினைக்கிறது மட்டும் நடக்க மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் என்னென்னா, என் கணவர் என் பேச்சை கேட்பதில்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, என் மனைவி என் பேச்சை கேட்பதில்லை. அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்கன்னா ஒரு வாரம் ஆகும் நம்ம பக்கம் திரும்பி வர்றதுக்கு அப்படின்றது கணவர்களோட பேச்சு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஆண்களோட பேச்சுகளை கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பெண்களுடைய விஷயமும், என் கணவர் என் பேச்சை கேட்கணும், சொல் வசியம், நான் சொல்கிறத என் கணவர் கேட்டு நடந்தாலே போதும், தப்பான வழியில் செலவு பண்ணுறாரு, சம்பாதிக்கிறது நல்லா தான் சம்பாதிக்கிறோம், ஆனால் அது எந்த வழியில் செலவாகுதுன்னே தெரியல, வீண் விரைய செலவாக வந்துக்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ஒரு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது வந்து ரெண்டு அருமையான வசிய பொருட்கள். அந்த வசிய பொருளை நீங்கள் பயன்படுத்தி தினந்தோறும் இதை வந்து மறக்காமல் நீங்கள் பெண்கள் நினைக்கலாம், மாதவிடாய் சமயத்தில் இதை நான் பயன்படுத்தலாமாமான்னு. தாராளமாக பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இதை நம்ம தனியாக வச்சுக்க போகிறோம். இதை யார் எதுக்காக நம்மன்னா, இப்போ தொழில் நம்மளுக்கு வசியமாகணும், ஆண்கள் செஞ்சு ரெடியாக வச்சுக்கலாம். நான் ஒரு கடையில் பார்க்குறேன், அவங்க வந்து ஜெயின்ஸ் தான், அவங்க இந்த மார்வாடிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன குப்பி மாதிரி வச்சுருக்காங்க, அதில் கருப்பு கலரில் மை இருக்குது. அதை எடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே உச்சந்தலையில் தடவிக்கிறாங்க, புருவத்தில் தடவிக்கிறாங்க. அது பெரிய சூப்பர் மார்க்கெட் அது. அப்போ பாருங்கள், அவங்க எந்த மாதிரி உழைப்பும் போடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல, உழைப்பு போடுறாங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம்தான். ஒரு சில பேர் கூட கேட்குறீங்க, இந்த விளக்கை ஏற்றினா போதுமாம்மா கடன் அடைஞ்சிருமான்னு கேட்குறீங்க. அப்படி சொல்ல வரல, நம்ம அதுக்கான உழைப்பும் போடணும். ஆனால் போடும் பொழுது நமக்கு அதற்கான சரியான ஊதியம் வரவில்லை என்னும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இப்போது நான் படத்தில் காமிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு சந்தனம். இது வந்து ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். யாருன்னா ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். இதை நம்ம பயன்படுத்தி நம்ம இந்த சொல் வசியம், பணவசியம், ஜனவசியம், எதை வேணாலும் வசியப்படுத்தலாம். நம்ம எதை நினச்சி இந்த இன்னொரு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது, அந்த மந்திரத்தையும் நான் சொல்கிறேன். இது கூட என்ன ஒரு பொருள் ஆட் பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த சிகப்பு சந்தனம் முதல்ல எடுத்துக்கோங்க. அது கூட இப்போ நீங்கள் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு சந்தனம், இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த சிகப்பு சந்தனம் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள். அந்த மஞ்சள் வந்து இந்த மஞ்சளாக இருக்கும், கஸ்தூரி மஞ்சளாக இருக்கணும், ஓகேங்களா? அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கஸ்தூரி மஞ்சள் ப்ளஸ்ஸு இந்த சிகப்பு சந்தனம், இது ரெண்டுத்தையும் ஒரு தட்டு, ஒரு சின்ன பீங்கான் கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கலந்துடுங்க நல்லா. எதை விட்டு கலக்கணும் அதுதான் முக்கியம். அதில் எதை விட்டு கலக்கணும்னா பன்னீர் விட்டு கலக்கணும். தூய்மையான பன்னீராக இருக்கணும், நல்ல மணம் வரணும் அந்த பன்னீரில். தூய்மையான பன்னீரை விட்டு அதை கலந்து ஒரு சின்ன இதுவால் நான் ரெண்டுத்தையும் கலக்கினா ஒரு சின்ன சாந்து மாதிரி வரும், சரிங்களா? அந்த சாந்தை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை நம்ம எப்போ இட போகிறோம் நெத்தியில்? நீங்கள் வெளியில் போகும்போது நெத்தியில் இட்டுக்கலாம், குளித்து முடித்து வந்த உடனே இது நெத்தியில் இட்டுக்கலாம். இது நெத்தியில் இடும் பொழுது நம்ம திலகம் மாதிரி நீட்டாகவும் இழுத்துக்கலாம், இல்லை நெத்தியில் இப்படி விபூதி இடுற மாதிரி இட்டுக்கலாம். அப்போ இந்த சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ வசி வசி சர்வ ஜனனமே வசி வசி அப்படின்னு இந்த வார்த்தையை, ஓம் ஸ்ரீ வசி வசி சர்வ ஜனமே ஜனமே சர்வ ஜனமே வசி வசி அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இதை நான் அந்த வார்த்தையை நான் இங்கே நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கிட்டே இந்த சந்தனத்தையும் இந்த சிகப்பு சந்தனமும் நான் சொன்ன அந்த மஞ்சளும் கலந்து அது கூட இந்த பன்னீரை சேர்த்து கலந்து தினமும் நீங்கள் இட்டுக்கிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு சகல ராஜவசியமும் உண்டாகும், ஆண் பெண் வசியம் உண்டாகும், தொழில் வசியம் உண்டாகும், சொல் வசியம் உண்டாகும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.